தமிழ்நாடு முழுவதும் டிசம்பர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு தேதிகளில் போலீஸ் பறிமுதல் செய்த வாகனங்கள் பொது ஏலம். பொதுமக்கள் வாங்க வழிகாட்டி நெறிமுறைகள். போதைப் பொருட்கள் கடத்தல் வழக்குகளில் பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்களை தமிழக காவல்துறை வரும் டிசம்பர் இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூணாம் தேதிகளில் பொது ஏலத்தில் விடுகிறது. கூடுதல் காவல் இயக்குநரின் உத்தரவின் பேரில் மாநிலம் முழுவதும் என்ஐபி பிரிவு அலுவலகங்களில் இருக்கும் எழுபத்தி ரெண்டு வாகனங்கள், முப்பது இரு சக்கர வாகனங்கள், இரண்டு மூன்று சக்கர வாகனங்கள், முப்பது நான்கு சக்கர வாகனங்கள், நான்கு லாரிகள், ஆறு படகுகள் மதுரை மற்றும் திருச்சி ஏலத்துக்கு வரவுள்ளன. இதில் நாற்பத்தெட்டு வாகனங்கள் மதுரையிலும் இருபத்தி நாலு வாகனங்கள் திருச்சியிலும் ஏலம் விடப்படும். ஏலத்தில் பங்கேற்க விரும்புபவர்கள் டிசம்பர் ஏழாம் தேதி முதல் இருபத்தி ஓராம் தேதி வரை மாநிலம் முழுவதும் உள்ள என்ஐபி அலுவலகங்களில் நேரில் சென்று வாகனங்களை பார்வையிடலாம். திருச்சி, மதுரை, தேனி, திண்டுக்கல், கன்னியாகுமரி, கோயம்புத்தூர், சேலம், விழுப்புரம், சிவகங்கை, நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களில் வாகனங்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. தொடர்பு எண்களும் பிரிவு அலுவலகங்களில் அறிவிக்கப்பட்டுள்ளன. ஏலத்தில் கலந்து கொள்பவர்கள் நுழைவு கட்டணமாக ஆயிரம் செலுத்தி முன்பதிவு செய்ய வேண்டும். ஏலம் பெற்றவர்கள் உடனடியாக ஏலத்தொகையை ரொக்கமாக செலுத்த வேண்டும். மேலும் இரண்டு நாட்களுக்குள் ஜிஎஸ்டி தொகையை தங்களின் ஜிஎஸ்டி கணக்கில் செலுத்தி ரசீதை என்ஐபி அலுவலகத்தில் சமர்ப்பித்த பின்பு விற்பனை ஆணை வழங்கப்படும். ஏலத்தில் பங்கேற்போரிடம் ஆதார் அட்டை நகல் கண்டிப்பாக கோரப்பட்டுள்ளது.